கொள்ளாதவரே வார்த்தையால் வர்ணிக்க கூடாதவரே ஓயாமல் உம்புகள் நான் பாடுவே இன்றுமே என்றுமே என்றென்றுமே வானாதிவானங்கள் கொள்ளாதவரே வார்த்தையால் வர்ணிக்க கூடாதவரே ஓயாமலும் புகழ் நான் பாடுவேன் இன்றுமே என்றுமே என்றென்றுமே ஹாலே லுயா ஹாலே லுயாமே ஹாலே லுயா ஹாலே லுயாமே ஹாலே லுயா ஹாலே லுயா மே பரலோக கவனத்தை ஈர்க்க வேண்டுமே அப்பாவும் கண்களில் கிருபை வேண்டுமே எப்போதும் என் அருகே நீர் வேண்டுமே நீர் வேண்டும் நீர் வேண்டும் நீர் வேண்டுமே பரலோக கவனத்தை ஈர்க்க வேண்டுமே அப்பாவும் கண்களில் கிருபை வேண்டுமே எப்போதும் என் அருகே நீர் வேண்டுமே நீர் வேண்டும் நீர் வேண்டும் நீர் வேண்டுமே ஹாலேலுயா ஹாலேலுயாமே ஹாலேலுயா ஹாலேலுயாமே ஹாலேலுயா ஹாலேலுயா மே விலகாத பிரியாத பிரியாதமூகமே அதுதானே நிரந்தர சுதந்திரமே வேறொன்றும் வேண்டாம் நீர் போதுமே நீர் போதும் எப்போதும் நீர் போதுமே விலகாத பிரியாத உம் சமூகமே அதுதானே நிரந்தர சுதந்திரமே வேறொன்றும் வேண்டாம் நீர் போதுமே நீர் போதும் எப்போதும் நீர் போதுமே ஹாலேலுயா ஹாலெலுயாமே ஹாலெலுயா ஹலெலுயா